அப்படி ஆ சரி வா. ஆ கொஞ்சம் இல்லையா? ஆ கேளுங்க கேளுங்க. இல்லை, இது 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 வந்து உங்களுக்கு இப்போ இன்னைக்கு நேற்று இல்லை, உங்களுக்கு ஒவ்வொரு முறையும் நம்ம பெரும் மழை காலங்களில் நம்மளுடைய நெல் முறையாக கொள்முதல் செய்யப்படாம நீங்க பார்க்கணும். ஒவ்வொரு பேருந்து நிலையம், விண்ணூர்தி நிலையம் இதெல்லாம் எப்படி கட்டப்படுது. ஒரு மாவட்டத்தின் தலைநகரில் கூட ஒரு உணவு சேமிப்பதா நெல் கொள்முதல் பண்ணி அதை சேமிக்கிற கிடங்கு இல்லைங்கிறது எவ்வளவு பெரிய வருத்தத்துக்குரியதுங்கிறத நீங்க பார்க்கணும். இப்ப நம்முடைய அரசு வந்து இந்த டாஸ்மார்க்கில் விற்கிற சரக்குகளை பத்திரமா பாதுகாக்கிறதுக்கு பெரிய பெரிய கிடங்குகளை கட்டி அதை குளிரூட்டி அதுல வச்சு கண்காணிப்பு கருவி போட்டு காவலர்களை பாதுகாப்புக்கு போட்டு பாதுகாக்கிறது. ஆனா உழைக்கிற மக்கள், வேளாண்குடி மக்கள் உயிரை கொடுத்து விளை வைக்கிற மிக அத்தியாவசியமான உயிர் தேவையா இருக்கிற உணவுப் பொருளான நெல்லை கொள்முதல் செய்யாம சாலையில போட்டு, வீதியில போட்டு, மழையில நனைஞ்சு முளைக்க வச்சு எத்தனை லட்சம் டன், இருபது லட்சம் டன்னுக்கு மேல இன்னைக்கு தெருவில் போட்டு உங்களை பார்த்திருப்பீங்க. சுடுகாட்டில் இருக்கிறதுல ஒண்டி அடுக்கி வச்சு அதை பாதுகாக்கிற நிலைமையில இருக்கு. நீங்க அதிகபட்சமா ஒதுக்குறது நாலு கோடி தார்பாய் வாங்கி மூட. ஆனா உங்க சமாதிக்கு எத்தனை கோடி செலவு பண்ணிச்சிருக்கீங்க? நீங்க கட்டுற ஒவ்வொரு கட்டடங்களுக்கும் யாரு கேட்டது எல்லாம் யோசிச்சு பாருங்க. பதவி என்பது மக்களுக்கு சேவை செய்யத்தான் என்று கருதாதவன் கையிலே வந்து ஆட்சி அதிகாரம் இருந்தால் மக்களின் நலன் என்பது கனவாகத்தான் இருக்கும், கேலிக்குறியாகத்தான் இருக்கும்னு தெய்வ திருமகன் தாத்தா முத்துராமலிங்க தேவர் சொல்றாரு. அதானே நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு நேத்தான் நடக்குது. எத்தனை ஆண்டுகளா சொல்லுங்க, எத்தனை ஆண்டுகளா சொல்லுங்க. உங்களுக்கு மனச்சான்றுன்னு இருந்தா நெல்லை தெருவுல போட்டு முளைக்க விடுவான ஒருத்தன், மழையில நனைய விடுவான ஒருத்தன்?
ஆனா ஆனா இது வந்து நெல் கொள்முதல் வந்து அதிகரிச்சுதான் செஞ்சிருக்கு.
ஆனா நெல் கொள்முதல் செய்யறதுல பல புதிய சாதனைகள் நாங்க பண்ணிருக்கோம். நாலு வருஷத்துல நாற்பத்தி ரெண்டு
அதாங்க சாதனை. தெருவுல போட்டு முளைக்க வைக்கிறது தானே சாதனை.
அறிக்கையாவே கொடுத்துருக்காங்க அரசு.
இந்த நெல்லை ஏன் நான் விளைய வச்சதை தெருவுல போட்டு ஆந்திராவில இருந்து இதுக்கு நீ அரிசி வாங்கிட்டு வர? இப்ப ஆந்திராவில இருந்து பொங்கலுக்கு இதுக்கு தீபாவளிக்கு நீ அரிசி வாங்குறீங்களா இல்லையா? போன தடவை பொங்கலுக்கு குஜராத்ல இருந்து வாங்கிட்டு வந்தீங்க வெல்லம். ஏன் என்கிட்ட கரும்பு இல்ல? நான் வெல்லம் காய்ச்சல, நான் விளைய வைக்கல அரிசி, நெல்லை விளைய வைக்கல, என்கிட்ட அரிசி இல்ல, எது குஜராத்ல இருந்து வாங்கிட்டு வந்தீங்க?
ஆனா அரசு தரப்புல இருந்து வந்து நெல் கொள்முதல் அதிகரிச்சிருக்கிறோம், இது வந்து வாக்குக்காக இந்த மாதிரி தவறான தகவல்களை பரப்பிட்டு இருக்காங்கன்ற ஒரு தகவல் தான்.
ஏங்க அப்பயா நீங்க உங்க நீங்க இந்த கேள்வி ஏன் எழுப்புனீங்க? கொள்முதல் செய்யல, தெருவுல கிடக்கு, நாசமாகும் தெரிஞ்சான கேள்வி கேட்கறீங்க. அப்புறம் என்ன இப்படி ஒரு அரசு அப்படித்தாங்க சொல்லும். நீ கொள்முதல் செஞ்சு பாதுகாப்பா குடோனுக்குள்ள நீ வச்சிருந்த கிட கிடங்குல சேமிச்சிருந்தா எதுக்கு வீதியில கிடக்குது? அப்படி
எதுக்காக அரசு இப்படி வந்து ஒரு த- தவறான தகவல்?
அவ்வளவுதாங்க அது. அதுக்கு மக்களின் நலனை பற்றி கவலை என்ன இருக்குது? ரெண்டாயிரம் கோடிக்கு பாலம் கட்டும், மெட்ரோ ட்ரெயின் கொண்டு வந்து விடுறேங்கிறோம், ஏர்போர்ட்டை கேட்கும். நாங்க இந்த இந்த இவ்வளவு பெரிய ஏர்போர்ட் கேட்டோமா? பறக்கிறதுக்கு ஒரு ஃபிளைட்டு கிடையாது, உனக்கு ஒரு வண்டி கிடையாது, அதுக்கு எதுக்கு இவ்வளவு பெருசு? இறங்கி ஒரு கிலோமீட்டர் நடந்து வர்றோம். பைத்தியக்காரன். ஒரு நாள் பட்டினி கிடந்து சாகும்போது தெரியும் இதெல்லாம் உங்களுக்கு. உழைக்கிற மக்களின் உழைப்புக்கு மரியாதை இல்லை, உழவர் குடி போற்றப்படலைன்னா அந்த நாடு என்னது பிச்சை எடுத்து தான் சாகும். வேற வழி என்ன இருக்குது? வேற ஏதாவது கேள்வி வேணும்.
கரூர் கூட்ட நெரிசல்ல இறந்தவங்களை எல்லாம் பஸ் வச்சு சென்னைக்கு கூட்டிட்டு போயிருங்க அப்படிங்கிற விஷயம்.
அப்ப என்ன தனியா தனியா சார்ட்டர்ட் பிளைட்ல கூட்டி போகணுன்றீங்களா?
இல்ல, அவங்கள நேர்ல போய் பார்த்திருக்க வேண்டியது.
இது ஒரு கேள்வியா? அது கேள்வி. இது ஒரு கேள்வியா சொல்லுங்க.
தொடர்ச்சியா அவங்க மேல விமர்சனம் வைக்கிறீங்க, அவங்க வெளியில போகல அப்படிங்கிற ஒரு
விமர்சனம்ங்கிறது அப்படி சொல்லக்கூடாது. விமர்சனம்ங்கிறது அப்படி சொல்லக்கூடாது. நீங்க என்கிட்ட கேள்வி கேட்கிறீங்க இல்லையா, அப்படி நானும் உங்ககிட்ட கேள்வி கேட்கிறேன்.
சார்ட்டர் பிளைட்ல கூட்டிட்டு போகணுமான்னு கேட்க.
அப்ப அப்படி ஒரு கேள்வியை கேட்கிறேன். நீங்க கேட்கிற கேள்வியை நான் கேட்கிறேன். அது எப்படி விமர்சனமாகும்? எப்படி விமர்சனமாகும்?
அதாவது என்ன கேக்குறாருன்னா, இப்போ இது வரைக்குமே வந்து விஜய் அந்த ம- பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்துட்டு இருக்கு.
அது அவர் விருப்பம். நீங்க அது அவர் விருப்பம். நீங்க அதை போய் பேசிட்டு கூடாது. நீங்க அதை அதையே பேசிட்டு இருக்கிறீங்க. நான் அதை அறிவு இருக்கிறேன், அதை பேசுறத அறிவு இருக்கிறேன். அதை தாண்டி அரசியல் இருக்குங்க. அது இல்ல. நீங்க தூத்துக்குடி துப்பாக்கி சூடை பத்தி இது இவ்வளவு பேர் இவ்வளவு காலம் யாரா பேசிட்டு இருந்தீங்களா? ஒரு அரச படுகொலை அது. அது மக்களின் புரட்சி. அதை சுட்டு அடக்கி ஒடுக்குனீங்க. அன்னைக்கு அந்த அரசு பொறுப்பேற்றுச்சா? போய் பார்த்து எல்லாரும் அதுக்கு ஊக்கத்தொகை கொடுத்தீங்களா? வீட்டுக்கு ஒருத்தருக்கு வேலை கொடுப்போம்னு சொன்னீங்களா? உங்க குடும்பத்தில் இருக்க பிள்ளைகளெல்லாம் படிக்க வைப்போம்னு சொன்னீங்களா? நாட்டையும் ஆட்சியும் எதை நோக்கி நகர்த்துறீங்க நீங்க? கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவன் கொலைப்படுத்தி செத்தான், அவனுக்கு போய் காசை கொடுத்து ஊக்கப்படுத்தி உன் பிள்ளைகளை நான் படிக்க வைக்கிறேன், உனக்கு அரசு வேலை கொடுக்குறேன்னா, நாட்டு பாதுகாப்பை எல்லை நின்று செத்து வந்தான்ல, அவனுக்கு போய் இப்படி பாத்தியா? பணம் கொடுத்தியா? அவன் குடும்பத்துக்கு வீட்டுக்கு ஒருத்தருக்கு வேலை கொடுக்குறேன்னு சொன்னி சொன்னியா? அப்புறம் ஒரு நடிகரை பார்க்க போய் நெரிசல சித்தத்துக்கு இவ்வளவு முப்பத்தி அஞ்சு லட்சம் கொடுக்குற, வேலை கொடுக்குறேன்ற, மாசம் ஐயாயிரம் கொடுக்குறேன்ற, அதையே ஒன்றரை மாசமா பேசிட்டு இருக்கியப்பா. விவசாயி வீதியில் நின்று கண்ணீரோட நின்று விளைய வச்சு அந்த நெல்லெல்லாம் வீணாகதே எனக்கு. அவன் பசிக்காத, அவன் பசிக்கா கொண்டு வந்தாங்க. ஊராரின் பசிக்கு தானே உழைச்சு கொண்டாந்தான். அதை பத்தி கவலைப்பட மாட்டா, பேசவே மாட்டா.
ஒட்டுமொத்தமா விவசாயிகள் பிரச்சனையில வந்து அரசு வந்து ஒரு மெத்தனமா இருக்குன்றதை பார்க்கறோம்.
எந்த அரசு கண்டுக்குச்சு தம்பி? ஐயா கருணாநிதி ஆட்சி காலத்துல சேமிப்பு கடன் கட்டப்பட்டிருந்தா வீதியில கிடக்குமா? இல்ல அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியில கட்டப்பட்டிருந்தா வீதியில கிடக்குமா? இல்ல நாலரை ஆண்டுகள் ஆண்ட ஐயா விவசாயி மகன் சொல்ற ஐயா எடப்பாடி ஆட்சி காலத்துல கட்டப்பட்டிருந்தா என் விளைய வச்ச என் பொருள் வந்து உயிர் தேவை உணவு தானே, அந்த உணவு பண்டத்தை எப்படி நீ வீதியில போடுவ? அப்ப உழவர் குடிய நீ என்னவா மதிக்கிற நீ? இந்த நாடு விளங்குமா சொல்லுங்க? உலகம் என்னை பார்த்து சிரிக்காதா நீ? ஏ விஷத்தை பாதுகாக்கிற, சாராயத்தை பாதுகாக்கிற நீ, நான் விளைய வச்ச நெல்ல வீதியில போடுற நீ.
எவ்வளவு கொடுங்கோன்மை ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. என் இந்த ஆண்டு மட்டும்தான் வீதியில கிடக்கா என் நெல்லு? ஒவ்வொரு முறையும் வருதுல்ல, ஒவ்வொரு முறையும் மழையில நனைஞ்சுதானே கிடக்குறோம். தண்ணீர் மாநாடு உங்களுக்கு தெரியும், தண்ணீரின் தேவை என்னன்னு உங்களுக்கு தெரியும். இப்ப இருக்கிற நெருக்கடி என்னன்னா, அறிவார்ந்த என்னுடைய என்னுடைய சொந்தங்கள், என் தம்பி தங்கைகள் புரியணும். உலக உயிர்களின் உயிர் தேவை வந்து உங்களுக்கு நீர். அது வந்து மானுட தேவை மட்டும் அல்ல, உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அதனாலதான் நம்ம முன்னவன் நீரின்றி அமையாது உலகம்னு சொன்னான். அது உலக உயிர்களின் பால், அது அதை கவனிச்சுக்கணும். அதுல என்ன இங்க நடக்குதுன்னா, எந்த ஒரு நாட்டில் அறிவை வளர்க்கும் கல்வி, உயிரை காக்கும் மருத்துவம், உலக உயிர்களின் நீர் தேவையா இருக்கிற நீர், இது மூன்றும் விற்பனைக்கு வந்துருச்சோ, சந்தை பொண்ட பண்டமாக மாற்றப்பட்டுருச்சோ, அந்த நாடு நாடல்ல, அது சுடுகாடு என்று பொருள். இதுல உலகத்துல எண்ணூறு கோடி மக்கள் தொகையை நம்ம தொட்டுட்டோம். ஆனா நூறு கோடி மக்களுக்கு தான் குடிநீர் இருக்கு. இதை நான் சொன்னா கூட நீங்க நம்ம நம்மளைனாலும் நம்ம அறிவியலின் பெரும் அடையாளமா இருக்கிற ஐயா சொல்றாரு, ரெண்டே ரெண்டு விழுக்காடு தான் உலக மக்களுக்கு குடிநீர் இருக்குது. அதை இருபது விழுக்காடா உயர்த்துவது எப்படின்னு உலக பேரறிஞர்கள் சிந்திக்காம, உலக அதிபர்கள் சிந்திக்காம, இந்த ரெண்டு விழுக்காடு தான் இருக்கு, வித்தா நல்லா சம்பாதிக்கலாம்னு முடிவு பண்ணால அங்கதான் துரோக சிந்தனை உருவாயிருச்சு. அதை சந்தை பொருளா மாத்தினதுனால மிக அத்தியாவசியமான தேவையா மாறிடுச்சு. இப்ப நான் கடையில வாங்கி குடிக்கிறேன், மற்ற உயிரினங்கள் என்ன செய்யுங்கிற கேள்வி இங்க எங்கேயும் எழல. இப்ப அதனால இந்த தண்ணீர் எப்படின்னா, நானும் நீங்களும் குடிக்கிறது தண்ணீர் தானான்னு முதல்ல இந்த தொழிற்சாலைகள் தொடங்கப்பட்ட, இப்ப பாருங்க, இந்த சிப்காட் தொடங்கப்பட்ட இடத்துல இருபத்தாறு கிலோமீட்டருக்கு இங்க இருக்கிற தண்ணீர் எடுத்து குடிக்காதே, நீர் நஞ்சாயிருச்சுன்னு அரசே அறிவிக்குது. ஆனால் திருப்பி ரெண்டாயிரம் மூவாயிரம் ஏக்கர் நிலத்தை பறிக்குது இதே தொழிற்சாலையை கொண்டு வர. இப்ப இந்த விழிப்புணர்வு என் மக்களுக்கு வரணுமா வர வேணாமா? இப்ப நீங்க மீத்தேன் எடுத்த இடத்துல, ஸ்டெர்லைட் எடுத்த இடத்துல, அணு உலை வச்ச இடத்துல எல்லா இடங்களையும் நீர் மஞ்சள் நிறத்துல வருதுங்க. அதுல சமைக்கிற சோறு இந்த எலுமிச்சஞ்சோறு மாதிரி எலுமிச்சஞ்சோறு மாதிரி மஞ்சளா வர என்ன? அப்ப நான் உணவை சாப்பிடல, நஞ்ச உண்ணுறேன். அப்ப இதை என் மக்களுக்கு கற்பிக்க வேண்டியது இருக்கு. எந்த காலத்திலையும் எனக்கு கிடைக்கல, என் தாய் தந்தையருக்கு கிடைக்காத குடிநீர் முதலாளிக்கு மட்டும் எப்படி கிடைக்குது? நான் அழைச்சு பேசினா அக்கோஃபனோ கின்ல அப்பலோ இந்த மாதிரி இதுல குடுவையில கொண்டாந்து பத்து கேனோ இருபது கேனோ அந்த குடுவையில கொண்டாந்து இறக்கிற முடியுதுல, அவருக்கு எப்படி கிடைக்குது? எப்படி என் தண்ணீர் வந்து என்னுடைய உயிர் அடிப்படை உரிமை, உயிர் ஆகாரம் எப்படி ஒரு முதலாளியின் வியாபார பொருளா மாறிச்சு? மாத்தினவன் யார்?
இப்ப நான் கடையில வாங்கி தண்ணி குடிச்சிடுறேன். மற்ற உயிரினங்கள் மானோ மயிலோ கொக்கோ குருவியோ யானையோ சிங்கமோ புலியோ கரடியோ என்ன செய்யும்? அதெல்லாம் செத்துரும். அதெல்லாம் செத்தா நான் மட்டும் எப்படி வாழுவேன்? உங்களுக்கு விளங்குத? அப்ப நீங்க இதை வலியுறுத்துவது, எதிர்காலத்தில் நீ எதை நோக்கி நகரப் போற, எத்தனை நாளைக்கு இந்த முதலாளிகள் தண்ணீரை உறிஞ்சி உறிஞ்சி வித்துருவான்? ஆயிரம் அடிக்கு கீழே போய் தண்ணீரை உறிஞ்சி வாழக்கூடிய பனையே கழுத்து முறிஞ்சு சாகுதுன்னா ஆயிரம் அடிக்கு கீழே உனக்கு தண்ணி இல்லை. அப்ப உன் நிலம் பாலைவனமா மாறிக்கிட்டு இருக்கு. பாலைவனத்தில் எந்த உயிரினமும் வாழ முடியாது. அந்த நிலைக்கு நீ தள்ளப்பட்டுக்கிட்டு இருக்க, எச்சரிச்சுக்கங்கிறதான் பா பனை மரம் செத்து நிரூபிக்குது, பாக்கு மரமும் தென்னை மரமும் செத்து நிரூபிக்குது. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்ப அதை வந்து என்னுடைய தலைமுறை இந்த பிள்ளைக்கு நான் சொல்லிக் கொடுக்க வேண்டியது, இவனுக்கு மாமனா ஒரு தண்ணீர் மாநாடு, தண்ணீர், இந்த தண்ணீர் உன்னோட பேசும். அது தன் தாயா இருந்து அது கேள்வி கேட்கும் பாருங்க, அப்போ உங்களுக்கு புரியும் இந்த தண்ணீர் எவ்வளவு பெருசு, நம்ம என்ன பண்றோம்ட்டு. நீ குடிக்கிறது தண்ணியே இல்லை, நீ விஷத்தை குடிச்சுக்கிட்டு இருக்க. பிறக்கிற குழந்தை புற்றுநோயோட பிறக்குது. உலகத்தில் எந்த பேரறிஞன் எந்த மருத்துவ மேதை காரணம் சொல்லுவான்? பிறக்கிற குழந்தை புற்றுநோயோட பிறக்குது, காரணம் என்ன? புகைச்சிச்சா, இல்ல போதைப் பொருளை குடிச்சிச்சா, இல்ல கஞ்சாவின்னு எதுவும் போட்டுச்சா, இல்ல எப்படி புற்றுநோயோட பிறக்குது? நீர் நஞ்சாயிருச்சு, உணவு நஞ்சாயிருச்சு, காற்று நஞ்சாயிருச்சு. ஆக்குனவன் யாரு? ஆக்குனது யாரு? அதான் கேள்வி. அதுக்குதான் இந்த தண்ணீரின் மாநாடு, அதுக்கப்புறம் கடல் அம்மா மாநாடு. புரியுதுன்னு நினைக்கிறேன். கடல் கடல் தான் என்ன, தண்ணீர்னா என்னன்னு தெரியாம வாழ்ந்து பயன் இல்லை. மரம் மரத்தின் பயன் என்னன்னு தெரியாம வாழ்ந்து பயன் இல்லை. இல்ல மரங்கள் வாழ்ந்துரும். நான் மரங்கள் இல்லாம மனிதர்கள் மட்டும் இல்ல, உலகில் எந்த உயிரினமும் வாழ முடியாது. இதை கற்பிக்காதது கல்வியா எப்படி இருக்க முடியும்? கல்வி கற்பிக்கல, நாங்க கற்பிக்கலைன்னா நாங்க எப்படி இந்த மண்ணை நேசிக்கிற பிள்ளைகளா இருக்க முடியும்? அதுக்காக தான் இந்த வேலையை செய்யறேன். ஏன்னா தண்ணிக்கு ஓட்டு இருக்கான்னு கூடாது, தண்ணிக்கு வாக்கு இருக்கான்னு இல்ல, நாக்கு இருக்கிற எல்லாருக்கும் வாக்கு இருக்கு, வாக்கு இருக்கிற எல்லாருக்கும் ஒரு தாகம் இருக்கு. அதான் தண்ணீரின் மாநாட்டுக்கு வரும்போது தண்ணி குடிக்காம வா, நான் பேசுற அர்த்தம் உனக்கு புரியும்னு சொன்னேன். எப்படி இருக்கீங்க ஐயா? விளங்குதா? அதான் புரியுது.
ஆனா இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய எஸ்ஆர் திட்டம் இருக்கு இல்லையா, இந்த வாக்காளர் பட்டியல் திருத்த, அதுக்கு எதிராக வந்து அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டணும்னு சொல்லி திருமாவளவன் சொல்லியிருக்காரு.
அது சரி, அண்ணனுடைய கருத்தை நான் வரவேற்கிறேன். இது திருத்துறதுன்னா எங்க இருந்தாலும் அவருக்கு, அவர் வந்து மூணு மாசம் தங்கி இருந்தாருன்னா அவர் குடும்பமே கொடுத்துடலான்னா, நீ ஆறரை லட்சம், இப்ப வந்து ஒன்றரை கோடி பேர் இங்க வந்திருக்கான் வட இந்தியன், அவனுக்கெல்லாம் நீ வாக்குரிமை கொடுத்துற. பீகார்ல வெளியேறினாலும் அறுபது எழுபது லட்சம் பேர் எல்லாம் இங்க இருக்கான். அவனுக்கு கொடுத்துட்டீன்னா இது இன்னொரு இந்தி பேசுற மாநிலமா மாறும். இப்ப எங்கள்ல வந்து ஒன்றரை கோடி நாங்க கவுண்டர்கள் இருந்தா மொத்த கவுண்டனும் ஒன்னா இல்ல. நாங்க ரெண்டு கோடி படையாட்சி இருந்தா மொத்த படையாட்சியும் ஒன்னா இல்ல.
ஒன்றரை கோடி தேவர் முக்குலத்தோர் இருந்தா நாங்க ஒன்னா இல்ல. நல்லா கவனிங்க, அவன் ஒரே மொழியில ஒன்னா நின்றுவான், இந்தின்னு ஒன்னா நின்றுவான். அவ்வளவும் பிஜேபி ஓட்டர்ஸ். உங்களுக்கு சத்தியம் பண்ணி அண்ணன் சொல்றேன், காங்கிரஸ் ஓட்டர்ஸ் கூட கிடையாது. முழுக்க அவன் இந்தி இந்திய திணிச்சா எதிர்ப்பான் இந்த தமிழ் பையன். இந்திக்காரனை திணிச்சா என்ன செய்வான்னு தவிர்க்க முடியாத தொழிலாளியா அவனை கொண்டாந்து இறக்கி குடியமர்த்தி இதே மாதிரிதான் இமய வர இருந்தா நான் நிலத்தை இழந்து இழந்து இங்க குறுகியிருக்கேன் தம்பி. வரலாற்றுல காலடியில் இந்த ஒரு பக்கத்துல எனக்கு ஒரு தாய் நிலத்துல என் கண்ணு முன்னாடி அடிச்சு விரட்டப்பட்ட அனுபவம் இருக்கு எனக்கு. அந்த காய் என்ன ஆறல, இங்க இருந்து விரட்டுவான். அவன்கிட்ட என்னுடைய அரசியலும் அதிகாரம் போயிடுச்சுன்னா நான் இந்த நிலத்தையும் விட்டு வெளியேற வேண்டிய அகதியா நான் மாறுவேன். அதுக்கு முன்னாடி எச்சரிச்சுக்கணும், வா இரு வேலை செய், வாக்க அங்க போய் செலுத்திரு. நீங்க சிறப்பு இந்த வாக்குரிமைன்னு கொடுத்து விட்டு அவனை போட்டு அவன் மொத்தமா போட்டு என்னைய தெருவில் போட்டுருவான். இப்பவே இப்பவே இந்த இடத்துல இவருக்கு சீட்டு கொடுத்தா தான் ஜெயிக்க முடியும்னு இருக்கு. பெருந்துறையில எப்படி இருக்கு? கோவை தெற்குல யார் ஜெயிப்பா சொல்லு, யார் ஜெயிப்பா சொல்லு. அம்மா வானதி ஜெயிச்ச இருபதாயிரம் ஓட்டு இருக்குல்ல, யாரோட ஓட்டு யாராவது சொல்லுங்க.
வடமாநில
அப்போ அப்ப எப்படி ஆகும்? என்னைய என் இன மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறானே இல்லையோ, இந்திக்காரன் ஜெயிக்க வச்சிருவான். ஏன்னு கேளு, அவன் அடிக்கிற அடியில எங்கால் திரண்டு வந்து எனக்கு போட்டு ஜெயிக்க வச்சிருவான். உண்மையில அதான் நடக்கும். ஏன்னா வேற வழியே கிடையாது. நீ நீ என்னைய தேடாம நீ போக முடியாது. ஏன்னா அவன் அடிப்பான். தனி நீங்க இந்த செய்தி, நீங்க எது செய்தியாளரா?
ஆனா ஆனா இந்த சார் இது சம்பந்தமா சிஎம் ஒரு இது ஒண்ணு சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டு மக்களின் வாக்குகளை திமுகவினர் தான் பாதுகாக்கணும் அப்படின்னு.
திமுக கிட்ட இருந்துதான் நாட்டையே நம்ம பாதுகாக்க வேண்டியது இருக்கு. இதுல வாக்கு எந்த வாக்கு? திடீர்னு சொல்றாங்க மண் மானம் மொழி மண், அப்புறம் ஏதோ ஒண்ணு இருக்குது, இனம் இல்ல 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 மண் மானம் மண் மொழி மானம், இது மூணையும் யார்கிட்ட இருந்து காப்பாற்ற வேண்டியிருக்கு.
மொழி மண் மொழி மொழி
இப்பதான் இங்க பாருங்க, மொழியை கொன்னது யாரு? மானம் எங்க அடமானம் இருக்கு? மண்ணு உங்ககிட்ட இருந்தா காப்பாத்தணும். எந்த மலை எந்த ஆறுல மண் இருக்கு, எல்லாத்தையும் வெட்டி வெட்டி தின்னது யாரு? இதெல்லாம் எவ்வளவு பேச்சு இருக்கு பாருங்க. எப்ப வந்து மொழியை காப்பாத்துற? மொழியை காப்பாத்துற மகான் சொல்றாரு ரெயின்போவை அப்படியே ரெயின்போன்னே தமிழ்ல எழுதுங்கன்ட்டு. இந்த கொடுமையெல்லாம் உலகத்துல எங்கேயாவது இப்ப தெரியுதா யார்கிட்ட இருந்து காப்பாத்தணும்னு?
தமிழக தமிழ்நாடு அரசு எந்த ஒரு சட்டத்தையும் தெளிவா கொண்டு வரதில்லை அப்படின்னு சொல்லி இந்த பல்கலைக்கழக திருத்த சட்ட மசோதாவை கொண்டு
<laughs> என் தமிழ்நாடு அரசு, இந்திய ஒன்றிய அரசு மட்டும் இதெல்லாம் சரியா கொண்டு வருதா? ஏதாவது நான் எழுப்புறது ஒரு ஓரத்திலிருந்து எளிய மகன்னால நீ கடத்தி விட்டுட்டு போற. நீ பணம் செல்லாதுன்னு ஒரு நிலைப்பாட்டு எடுத்தில, அதுல வென்றிருக்கியா? பணம் செல்லாது அப்படின்னு சொல்லும் போது ஒரு ஐம்பது நாள்ல உங்களை எல்லாம் சொர்க்கத்துல வண்டி வைக்கிறேன்னு சொன்ன ஆள் யாரு? செத்து போய் பல ஆயிரம் பேர் சொர்க்கத்துக்கு போனானே ஒழிய அவன் நரகத்துக்கு போனானா சொர்க்கத்துக்கு போனான்னு தெரியாது. ஏதாவது சாதிச்சில? நீங்க சொன்னது ஊழல் லஞ்சம் ஒழியும். நீங்க அறிவார்ந்த பெருமக்கள் என்னுடைய செவியை கேட்டுக்கொண்டிருக்க நீங்களே கேளுங்க. ஊழல் லஞ்சம் ஒழியும். நீங்க ஒளிஞ்சிருந்தா எதுக்கு E D raid, income tax raid போடுற? பதில் இருக்கா அவன்கிட்ட? இல்ல இல்ல. இந்த தீவிரவாதம் ஒளிஞ்சிரும்னா புல்வாமா மாவட்டத்திலையும் பகல்காம்லையும் தாக்குதல் எதுக்கு நடந்துச்சு? அப்ப ஒளியல. அப்ப நீ பொய் சொல்லி ஏமாத்திட்ட ஏமாத்திட்ட. அப்ப என்ன பண்ணணும்? வருத்தம் தெரிவிக்கணும் நாட்டு மக்கள்கிட்ட. உலக வங்கி சொல்லுது, இந்தியாவின் பொருளாதார பின்னடைவுக்கு வீழ்ச்சிக்கு காரணம் பணம் செல்லாதுன்னதும் பண மதிப்பிழப்பும் சரக்கு மற்றும் சேவை வரியும் தான் சொல்லுது. ரெண்டையும் கொண்டு வந்த பெருமக்கள் அதுக்காக வருந்துறீங்களா? சரி, ஜிஎஸ்டி கொண்டு வந்தீங்க, பிறகு எதுக்கு உட்கார்ந்து ஒவ்வொரு தடவையும் தேர்தல் வரும்போதெல்லாம் வரியை குறைக்கிறீங்க? எதுக்கு குறைக்கிறீங்க? எது குறைக்கிறீங்க? குறைக்க சொன்னது யாரு? ஏன் குறைக்கிறீங்க? மக்களை பாதிக்குது. பாதிக்கிற வரியை நீங்க கொண்டு வந்த அறிவு இருந்தா கொண்டு வந்திருப்பியா? அறிவு இருந்தா கொண்டு வந்திருப்பியா? மக்களை பாதிக்கும்னு தெரிகிற ஒரு வரியை, குடிகளை பாதிக்கிற ஒரு வரியை ஒரு ஆட்சியாளன் செய்தால் அவன் ஆட்சியாளனா அநீதியாளனா சொல்லுங்க. நீங்க நீ என்ன யோக்கியதை உனக்கு இருக்குது அடுத்தவனை குறை சொல்ல? நீ கொண்டு வந்த சட்டத்துல எது சரியா இருந்திருக்கு சொல்லு. பைத்தியக்காரன். வேற நீ சரியா இருந்துக்க அடுத்தவனை குறை சொல்லு, அவ்வளவுதானே.
ஒட்டுமொத்தமா இன்னைக்கு தமிழக மக்கள் எல்லாருமே இந்த நீங்க சொல்ற கூத்தாடிகள் கூத்தாடிகள் அவங்க பின்னாடி போயிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு.
ஆ
நீங்களும் ஒரு திரைத்துறையிலிருந்து வந்தவர் தான்.
திரைத்துறைங்க பாருங்க, திரைத்துறையிலிருந்து வந்தவங்கன்னா இப்ப நான் ஒண்ணு சொல்றேன், நான் ரசிகனை சந்திச்சேனா மக்களை சந்திச்சேனா? இந்த இந்த நிலத்தில் ஐயா எம்ஜிஆர் ரசிகரை சந்திச்சார், ஐயா விஜயகாந்த் ரசிகரை சந்திச்சார், எங்க அண்ணன் கமல்ஹாசன் ரசிகரை சந்திச்சார், தம்பி விஜய் ரசிகரை சந்திச்சார். நீ யாரையாவது சொல்லு நான் ரசிகரை சந்திச்சேன்னு? குளிரூட்டப்பட்ட அறையிலிருந்து வெளியில வந்தானா சிறையிலிருந்து வெளியில வந்தானா? அப்படி பேசக்கூடாது. ஒருத்தர் என்னுடைய உன் ரசிகனா கட்சியிலிருந்து சேர்ந்த நேரம் சொல்றேன்னா, இனச்சாவில் பிதுக்கி பிரசவிக்கப்பட்ட மகன் நான். அதுல ஒரு ஒப்பிட்டு ஒப்பிட்டு இருக்க கூடாது, புரியுதா? வேற ஏதாவது வேற ஏதாவது கேள்வி தீர்ந்துருச்சா?